எங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் கடையல் தாங்க செஞ்சுருக்கேன். கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கு போட்டு ரொம்ப அருமையான கத்திரிக்காய் கடையல் செஞ்சுருக்கேன். எப்படி செஞ்சுன்னு பார்க்கலாங்க. அடுப்பில் கடாயை வச்சுக்கலாங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடிக்கட்டுங்க. சீரகம் 1 ஸ்பூன் சேர்த்திக்கலாம். எல்லாம் நல்லா பொரியட்டுங்க. அடுத்து கத்திரிக்காய் தாங்க கட் பண்ணி வச்சுருக்கேன். 5-6 கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இந்த கத்திரிக்காயை சேர்த்திக்கலாங்க. அடுப்பை கம்மியாக வச்சுட்டு கத்திரிக்காயை சேர்த்திக்கலாங்க. கத்திரிக்காய் பாருங்கள் சேர்த்திட்டுருக்கேங்க. கத்திரிக்காய் ஒரு 1/4 கிலோ கத்திரிக்காயாட்டம் பொடி பண்ணி சேர்த்திக்கலாங்க. இந்த மாதிரி பொடியை கட் பண்ணி சேர்த்திக்கலாங்க. உங்களுக்கு எந்த சைஸில் கத்திரிக்காய் கட் பண்ணணுமோ அந்த சைஸ்லேயும் கட் பண்ணி சேர்த்திக்கலாங்க. அடுத்து உருளைக்கிழங்கு சேர்த்திக்கிறாங்க. நான் ஒரே ஒரு பெரிய உருளைக்கிழங்கு இருந்ததுங்க, அதையே கட் பண்ணி சேர்த்திக்கிறாங்க. 1லேருந்து 2 உருளைக்கிழங்கு சேர்த்திக்கலாங்க. சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. எண்ணெயிலே நல்லா சூடாகட்டுங்க. தக்காளி சேர்த்திக்கிறேங்க. ஒரு 3 தக்காளி பொடியை கட் பண்ணி சேர்த்திக்கிறேன். உப்பு சேர்த்திக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கிறேன். அடுத்து குழம்பு மிளகாத்தூள் தாங்க 2 ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். தனி மிளகாத்தூள் 1 ஸ்பூன், மல்லித்தூள் 1 ஸ்பூன் ஆட்டம் சேர்த்திக்கிறாங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா இதில் கலந்து வரட்டுங்க. உப்பு காரமெல்லாம் கொஞ்சம் பிடிக்கட்டுங்க கத்திரிக்காயில். ஒரு 5 நிமிஷம் மட்டும் அப்படியே வணக்கிட்டு அடுத்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி ஊற்றி கலந்து விட்டுக்கலாங்க. இதிலே நல்லா வேகட்டுங்க. பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாங்க. தேவையான அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாங்க. அடுத்து மூடி வச்சுக்கலாங்க. பெருங்காயத்தூள் அரை ஸ்பூனாட்டம் சேர்த்திக்கலாங்க. அடுத்து பாருங்கள், ஒரு பெரிய வெங்காயம் ஒரு 5-6 பல்லு சின்ன வெங்காயம் சேர்த்திக்கிறாங்க. அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்கள், தண்ணி இந்த அளவுக்கு சேர்த்திருக்கேங்க. மல்லித்தழை தூவிக்கலாங்க. மல்லித்தழை தூவி மூடி வச்சுக்கலாங்க. நல்லா சுண்ட நல்லா வேகட்டுங்க. நல்லா கத்திரிக்காய் நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இதிலே நம்ம கரண்டிலே நல்லா மசிச்சு விட்டுக்கலாங்க. மத்து இருந்தால் மத்துலேயே மசிச்சு விட்டுக்கலாங்க. நம்மளுக்கு பாருங்கள் கத்திரிக்காய் கிரேவி நல்லா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பாருங்கள், நான் கரண்டிலே நல்லா மசிச்சு விட்டுட்டேங்க. சூடான சுவையான கத்திரிக்காய் கடையல் ரெடி ஆயிடுச்சுங்க.